எங்கள் தினசரி அப்பம். யூதா மனுஷரே, எருசலேம் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்குச் செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். இரண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
பிரியமானவர்களே, உங்களுக்கு எதிராக எழும்புகிற, உங்களுக்கு எதிராக உங்களை தூஷிக்கிற உங்கள் சத்துருக்கள் நிமித்தமாக நீங்கள் கலங்கவும் பயப்படவும் வேண்டாம். நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். உங்கள் நம்பிக்கை கர்த்தர் மீதும் அவருடைய வார்த்தையின் மீதும் இருப்பதாக. தாவீது சொல்கிறார், கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்றான். ஆம், பட்டயம் என்பது மனிதனுடைய பலத்தை காண்பிக்கிறது. ஈட்டி என்பது மனிதனுடைய அறிவின் வளர்ச்சியை காண்பிக்கிறது. ஆகவே தான் தாவீது சொல்கிறார், யுத்தம் கர்த்தருடையது. கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, கர்த்தர் பராக்கிரமசாலியைப் போல் புறப்பட்டு யுத்த வீரனைப் போல் வைராக்கியம் பூண்டு முழங்கி கெர்ச்சித்து தம்முடைய சத்துருக்களை மேற்கொள்ளுவார். பிரியமானவர்களே, உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள். அப்பொழுது உங்களுக்கு தீங்கு ஏதும் நேராது, வெற்றியை காண்பீர்கள். ஆமேன்.